ஃபீமேல் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கும் ஒரு செய்தியை பற்றி தான் இந்த காணொலி போக போகுது. அந்த செய்தியை நான் வாசிக்கிறேன் பாருங்க. மன்னார் வைத்தியசாலையில் பணிபுரியும் எங்களுக்கு பாலியல் தொந்தரவு என்று சொல்லி GMS லங்கான்ற ஒரு ஃபேஸ்புக் தளத்தில் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு அன்னை ஒரு ஆள் வந்து ஒரு காணொலி ஒன்று பதிவேற்றிருக்கிறார். அது தொடர்பாக தான் அந்த காணொலி இருக்க போது. வாங்கோ காணொலிகளை போவோம். மன்னார் வைத்தியசாலையில் நடந்த அந்த இறப்பு அதை வந்து புற வந்து விசாரணைகளில் வந்து அது வந்து மன்னார் வைத்தியசாலையினுடைய கவனக்குறைவாலான் வந்து அந்த இறப்பு ஏற்பட்டுன்னு சொல்லி எல்லாம் வந்து ஏற்கனவே வந்து நான் என்னுடைய காணொலியில் வந்து பதிவு செய்திருக்கிறேன். ஆனால் இப்போ வந்து என்ன பிரச்சனைனா, இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், மன்னார் வைத்தியசாலையில் பணிபுரியும் எங்களுக்கு பாலியல் தொந்தரவுன்னு சொல்லி ஒரு அண்ணாவால் பதிவு செய்திருக்கிறார். ஒரு 5 நிமிஷ காணொலி, நான் அதை அதில் பதிவு செய்கிறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க.
ஃபீமேல் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். மன்னார் வைத்தியசாலையில என்ன நடக்குது என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு அச்சமாகவும் ஒரு விரக்தியும் இந்த மன்னார் வைத்தியசாலை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத தன்மை உருவாகி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அடுத்தடுத்து மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற மருத்துவ கொலைகளாக இருக்கலாம், அல்லது மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற மோசடிகளாக இருக்கலாம். இவைகளை கடந்து இன்றைய தினம் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. நிறைய ஆதாரங்கள் என்னட்ட மன்னார் வைத்தியசாலை தொடர்பில் ஆதாரங்களோடு இருக்கிறது. இப்ப இந்த குரல் பதிவை கேளுங்க. அங்க வேலை செய்யற ஒரு சகோதரி எனக்கு கால் பண்ணி தனக்கு நடந்த இந்த ஒரு கேவல படு கேவலமான செயல், ஒரு வைத்தியசாலையில வேலை செய்யற தந்த ஸ்டாஃப்ஸையே தந்த ஊழியர்களையே பாலியலுக்கு அதை சொல்ல அந்த சகோதரி சொன்ன வசனம், ரூம் போட கேட்கிறாங்க, ரூமுக்கு வர சொல்லி கேட்கிறாங்க உங்களோட மேல் அதிகாரி, மன்னார் வைத்தியசாலையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள். அந்த சகோதரி தான் ஏதாவது தவறான முடிவை எடுக்க போவதாக எனக்கு வந்த தொலைபேசி அழைப்பில் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அவங்க சொல்லுகின்ற இந்த கருத்தை தயவு செய்து முழுமையா கேளுங்க, தயவு செய்து இதை முழுமையா கேளுங்க, தயவு செய்து கேளுங்க. இதோ அந்த சகோதரி சொன்ன விஷயம், எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த எனக்கு சொன்ன விஷயம் மக்களின் கவனத்திற்கு. மன்னார் வைத்தியசாலையின் நிலைமையை பாருங்க.
வணக்கம் அண்ணா, நான் மன்னார் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஸ்டாஃப் ஒரு ஆள் பேசுகிறேன். என்னென்னு சொன்னால், மன்னார் ஹாஸ்பிட்டலில் நிறைய இஷ்யூஸ் நடந்து கொண்டு இருக்குது அண்ணா. அதை வந்து வெளியே சொல்ல முடியாத நிலைமையில நாங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அண்ணா. குறிப்பாக ஃபீமேல் ஸ்டாஃப் வந்து அண்ணா நிறைய பிரச்சனைகள் நடக்குது. என்னென்னு சொன்னால், டாக்டர் அவரும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஷோர்ட்ஸோட நின்று அவரும் வந்து நிறைய ஃபீமேல் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிடுறது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குதண்ணா. அவர் ஆசைக்கு ஒத்துழைச்சி போகிறவங்களுக்காக அவர் வந்து நிறைய ஃபேவரான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அவருக்கு அவர் ஆசைக்கு இணங்கி போகாட்டி அந்த ஸ்டாஃபை வச்சு நிறைய அவர் வந்து பழி வாங்குற விதத்தில் நிறைய அவங்களையே கோர்னர் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கண்ணா. நானும் அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தானண்ணா. எனக்கு தெரிஞ்சே ஒரு 10 பேருக்கு கிட்ட அவர் அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறோம்ண்ணா. என்னடா இப்போ அவர் வந்து ஒரு சீனியர் டாக்டர் அர்ச்சனா அவங்க வந்திருந்த நேரம் கூட கை காட்டி அவருக்கு எதிராக வந்து மரியாதை இல்லாமல் ஒரு மரியாதை குறைவாக இவ்வளவு நடந்து கொண்டாலும் அவருக்கு எதிராக எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் வந்து அதுக்கு ஃபேவராக யாராச்சும் பேசினாலோ அதுக்கு ஃபேவராக யாராவது நடந்து கொண்டாலோ அவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்கண்ணா. அவங்கள கார்னர் பண்ணி நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்குதுண்ணா. இதுக்கு தயவு செய்து நீங்கள் ஒரு நல்ல தீர்வு ஒன்று பெற்றுத்தரணும். இப்போ மன்னாரில் நிறைய பிரச்சனைகள் போய்க்கொண்டிருக்கு. நீங்கள் அதை ஒருக்கா ஆய்வு செய்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணுமண்ணா. இல்லாட்டி நாங்கள் வந்து ஏதாச்சும் விபரீதமான முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்குமண்ணா. நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு பெற்று தரணும்.
அந்த சகோதரி பெயர் குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேருடைய பெயரையும் நான் இதுல சென்சர் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெண்டு பேருடைய பேரையும் போட்டோவோட நான் போடுவேன், போட்டோவோட நான் போடுவேன். சரிதானே? அந்த சகோதரி உயிரை மாய்த்து கொள்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த அளவு மன அழுத்தம். அந்த சகோதரி எனக்கு ஃபோன் பண்ண ஹிஸ்டரி, அவங்க என்னிட்ட சொன்ன கருத்து எல்லாம் என்னட்ட ஆதாரமா இருக்குது. முழுமையான அவங்க காய்ச்ச சகல விஷயங்களும் என்னட்ட ஆதாரமா இருக்குது. இதை உரிய மட்டங்களுக்கு நான் உயர் மட்டங்களுக்கு கொண்டு சென்றவங்களுக்கான நீதிக்காக நான் பாடுபடுவேன். எனக்கு பின்னாலேயும் என்னுடைய அமைச்சர்கிட்டையும் என்னுடைய பார்லமெண்ட் உறுப்பினர்கிட்டையும் இந்த விஷயத்தை நான் கொண்டு செல்வேன். மன்னால இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகள் அல்ல சட்டத்தரணிகள், நீங்க இந்த பிழையானவர்களுக்கு சோரம் போவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்க பிளீஸ். இன்னைக்கு நான் ஒன்றுமே சொல்ல இல்லை, ஒன்றுமே சொல்ல இல்லை. அந்த சகோதரி நிலைமை இது. இன்றைக்கு மன்னாரினுடைய நிலைமை இது. முழு முழு மன்னாரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலைமையா இருக்கிற இந்த மன்னார் வைத்தியசாலையினுடைய கேவலமான செயற்பாடுகளா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார் வைத்தியசாலையில் என்ன சம்பவம்னு சொன்னால் ஒரு உரையாடல் ஒன்று நடக்குது. அதாவது தொலைபேசி ஊடாக ஒரு உரையாடல் நடக்குது. அதில் ஒரு மன்னார் வைத்தியசாலையில் வேலை செய்கிறதாக சொல்கிற ஒரு பெண் ஒரு ஆள் அண்ணாவோட அந்த ஒரு அண்ணையோட கதைக்கிற மாதிரி அந்த இது போகுது. அங்கே வந்து மன்னார் வைத்தியசாலையில் வந்து ஏராளமான பிரச்சனைகள் இருப்பது. அவங்க அந்த 10 தன்னை பேரி 10 பேருக்கு வந்து இந்த பாலியல் ரீதியான தொந்தரவுகள், அதாவது லஞ்சம் என்று சொல்லக்கூடிய பாலியல் லஞ்சம் என்று சொல்லுவாங்க, அதை போல வந்து அங்கே ஏராளமான பிரச்சனைகள் இருப்பதாகவும் தவறான முறையில் வந்து சில பேர் வந்து நடந்து கொள்வதாகவும் வந்து அந்த நீண்டு அந்த உரையாடல் போய்கொண்டிருக்கு. நீங்கள் அந்த உரையாடலை பார்த்தோன்னே உங்களுக்கு விளங்கியிருக்கும், அதை கேட்டோன்னே விளங்கியிருக்கும், அது அங்கே என்ன நடக்குது பிரச்சனை என்ற மாதிரி உங்களுக்கு வடிவாகவே அல்ல தெளிவாக அந்த உரையாடல் போகுது. அதை கேட்டாலே எல்லாருக்கும் விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வச்சுக்கொண்டே எல்லாரும் நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்க காணொலியை பார்த்து கொண்டிருக்க எல்லாருமே வந்து ஒரு முடிவுக்கு வரலாம், மன்னார் வைத்தியசாலை நிலைமை எப்படி இருக்குது என்ற அளவுக்கு வந்துடலாம். அங்கே வந்து ஒரு பிரச்சனை மட்டுமில்லை, ஏராளமான பிரச்சனை இருப்பதாக தான் வந்து இந்த காணொலியினூடாக புலப்படுதுன்னு தான் சொல்லணும். அவ்வளோத்துக்கு வந்து மோசமான நிலைமை இருக்குது. அங்கே வந்து பாலியல் ரீதியான பிரச்சனைகள், அதை வேலை செய்பவர்களுக்கு, அங்கே வேலை செய்கிற உத்தியோகத்தர்களுக்கே வந்து அந்த நிலைமையிலான் வந்து மன்னார் வைத்தியசாலையில் இன்னொரு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நோயாளிகளை போகிறவர்கள் வந்து இறக்குற நிலைமை ஒரு பக்கம் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து அங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கே வந்து பாலியல் ரீதியான தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருக்குது என்றுதான் வந்து இதன் மூலம் வந்து தெரிய வருது. கதைக்கிற அந்த உரையாடல் கேட்கவே வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து கேவலமான செயல் தான் அங்கே நடக்கிற மாதிரி தான் வந்து அந்த காணொலியினுடைய உரையாடல் போய்கொண்டிருக்குது. இதில் வந்து யாருடைய பேர் அதெல்லாம் வந்து சொல்லப்படையில. ஆனால் அந்த காணொலியில் அந்த அந்த கதைக்கிற அண்ணான் வந்து ரெண்டு பேர்ட்ட பேரை வந்து மீட் பண்ணியிருக்கிறார். அதை வந்து தடை செய்தான் வந்து அதில் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் அவர் சொல்லியிருக்கிறான்னு சொன்னால் எதிர்காலத்தில் வந்து நாளைக்கு நாளைக்கு அடுத்த காணொலியில் வந்து தான் யார் என்பதை வந்து புகைப்படங்களோட தெரியப்படுத்துவாமல் வந்து அதில் வந்து அந்த காணொலியில் வந்து பதிவு செய்திருக்கிறார். கேவலமான நடத்தி உள்ளவர்கள்லாம் வந்து அங்கே இருப்பார்கள் கூட அவ்வளவுக்கு வந்து மோசமாக இருக்குது. இது உண்மையில இது உறுதிப்படுத்திய சட்ட நடவடிக்கை எடுத்த நல்ல ஒரு விஷயம். இப்படி ஏராளமான பிரச்சனைகள் எங்களோட சமூகத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம் அல்லது ஊடகங்களாக இருக்கலாம், அந்த செய்திகளை பார்க்கின்ற போது உண்மையாக தலை சுற்றுற அளவுக்கு செய்தி இருக்குது. பெரும்பாலானங்களை புது புது பிரச்சனைகள் ஆங்காங்கே முளைத்து கொண்டு தான் இருக்குது. ஒரு புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைக்கு பால் கொடுக்கறதுலேருந்து பிரச்சனை வருது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு போறாக்களை கொலை செய்யணும், தற்கொலை ஒரு பக்கம், அது தவறான முடிவு எடுக்கிறார்கள் கூடுதலாக இருக்கணும். பல்வேறு காரணங்களாக நுண்கடனாக இருக்கலாம், அல்லது இந்த கசிப்பு தொடர்பான பிரச்சனைகளால் குடும்பத்துக்கு ஏராளமான பிரச்சனைகள் அப்படி ஒரு பக்கம் இருக்குது. அப்படியே பிரச்சனைகள் ஆங்காங்கே தொடர்ந்து கொண்டே இருக்குது. இது என்னன்னு சொன்னால் பாலியல் தொந்தரவு என்றதுதான் அந்த செய்தி இருக்குது பாருங்க. மன்னார் வைத்தியசாலையில் பணிபுரியும் எங்களுக்கு பாலியல் தொந்தரவுன்னு சொல்லி அந்த தலைப்பிட்டு அந்த செய்தியை காணொலியாக வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 9 மணித்தியாலத்துக்கு முதல் இது பதிவேற்றப்பட்டிருக்கு நினைக்கிறேன். 9 மணி 16 மணித்தியாலம், 16 மணித்தியாலத்துக்கு முதல் இந்த செய்தி காணொலியாக பதிவேற்றிருக்கணும். இப்போ வந்து பல ஊடகங்கள் பல சமூக வலைத்தளங்களில் இது வந்து பேசுபொருளாக வந்து மாறி இருக்குது. நீங்கள் உங்களோட கருத்துக்களை எங்களுடைய சேனலுக்குள்ள வந்து இந்த காணொலிகளுக்குள்ள வந்து பதிவு செய்யுங்க. ஓகே ரவுலே, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ள போகிறேன். இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை விடவிட போகிறேன். நன்றி. உங்கள் valvai Sulax. பாய் பாய்.